நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு காவல்துறையில் முதல் நிலை பெண் காவலராக பணிபுரிந்து வருகிறேன். இன்றைக்கி வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, நேற்று இதுக்கு முன்னாடி எனக்கு கமெண்ட்ஸில் தொடர்ந்து ரிப்பீட்டாக நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, அக்கா எஸ்ஐ எக்ஸாம் டேட்டு எப்போது? இந்த கேள்வி தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்த கேள்வி. எஸ்ஐ எக்ஸாம் டேட் வந்து ஒன்று அவங்க சொன்ன மாதிரி இந்த மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதில் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஜூலையில் தான் வைக்கணும். ஜூலை ஃபஸ்ட்டில் வந்து வைப்பாங்க. இது வந்து அஃபீஷியல் வெப்சைட்டில் வர்ற வரைக்கும் எதையுமே நம்ம வந்து நம்பவே முடியாது. நெக்ஸ்ட்டு சிலபஸ். சிலபஸ் வந்து ஓப்பன் கோட்டாவில் எழுதுகிறவங்களுக்கு மாற வந்து வாய்ப்பே கிடையாது. இன்கேஸ் டிபார்ட்மெண்ட் கோட்டா எழுதுகிறவங்களுக்கு மாறலாம். அடுத்து மிக முக்கியமான கேள்வி, அக்கா இப்போ பிசி எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்க அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்களான்னு கேட்டிருந்தீங்க. கம்பல்சரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கவே மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு அஞ்சாறு வருஷம் வந்து போலீஸ் செலெக்ஷனே நடக்காமல் நமக்கு நடத்துகிறாங்க அப்படின்னா ஒருவேளை வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து வருஷ வருஷம் வந்து ரெக்ரூட்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்க நமக்கு வாய்ப்பே கிடையாது. T N U S R B வந்து பிசி செலெக்ஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜூலை மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நமக்கு வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்டேட் ஆகிடும். அது போக வந்து டெக்னிக்கல் எஸ்ஐக்கும் கால்ஃபர் பண்ண போகிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு சிறிய தகவல். அதனுடைய கல்வி தகுதி பற்றி தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். பிஇ பிடெக்கில் எலக்ட்ரானிக் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படித்தவங்க கம்பல்சரி வந்து நீங்கள் அந்த டெக்னிக்கல் எஸ்ஐக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அது போக யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெளிவாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கும் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. இப்போது இன்றைக்கி உங்களுக்கு ஸ்டடி பிளான் வந்து பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு திடீர்னு வந்து ஒரு டியூட்டி வந்துருச்சு. டியூட்டிக்கு வர சொல்லிட்டாங்க. அதனால் வந்து சின்னதாக அந்த வீடியோ வந்து மேக் பண்ணி கண்டிப்பாக நம்ம வீடியோ டெய்லி வந்து ஏதாவது ஒரு தகவல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டு போகிறேன். இப்போ ஸ்டடி பிளானில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு ஆரம்பிக்கிறது தமிழ் தகுதி தேர்வு. இதில் வந்து நாற்பது சதவிகித மார்க் எடுத்தால் மட்டும்தான் நம்ம அடுத்து வந்து எலிஜிபிளே ஆவோம் மெயின் டெஸ்ட்டுக்காக. அப்போ அந்த தமிழ் தகுதி தேர்வில் என்ன படிக்கலாம் அவங்களே சொல்லியிருக்காங்க. டென்த்து வரை உள்ள புக்கை வந்து நீங்கள் நல்லா படிங்க அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து வரையுமே வந்து மூணு டேர்ம் புக்ஸ் இருக்குது. First term, second term, third term அவங்களே சொல்லுவாங்க. மூன்று பகுதிகளாக இருக்கும். அந்த மூன்று பகுதிகளில் உள்ள புக்ஸை வந்து நல்லா படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா செய்யுள், உரைநடை, செய்யுள், உரைநடை, இலக்கணம், அது மூணுமே வந்து நம்ம கம்பல்சரி படிக்கணும். அது போக தமிழ் தகுதி தேர்வுக்கு எக்ஸ்ட்ரா வேறு என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லி இப்போ தெளிவாக பார்த்துடலாம். இப்போ இந்த இரண்டாம் நிலை காவலர்களுக்கான தேர்வுக்கான பாடத்திட்டத்தில் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள், நாற்பது சதவிகித மதிப்பெண் வந்து கம்பல்சரி எடுக்கணும். நாற்பது சதவீத மதிப்பெண் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள். இன்னொரு தேர்வு சம்பந்தமான இன்னொரு தகவல், தயவு செஞ்சு நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, பிசி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருந்தாலும் சரி, யூபிஎஸ்சி எது வேணாலும், குரூப் ஒன் எது எழுதினாலும் சரி, தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு காட்டாதீங்க. நான் போலீஸ் எக்ஸாமே சொல்ல வர்றேனே, பிசி எக்ஸாமே எடுத்துக்குவோம். பக்கத்தில் உள்ளவங்க வந்து காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் நமக்கு தெரிஞ்சிச்ச பாவம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், காட்டிடுவோம். அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, ஷேர் பண்ணிட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேருக்கும் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் வேறு தான். ஏபிசி டைப் வரும், உங்களுக்கு மாதிரி அவங்களுக்கு இருக்காது, உல்ட்டாவாக கேட்டிருப்பாங்க. ஆனால் அந்த கொஸ்டினை இண்டிகேட் பண்ணி கேட்கும்போது அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் சொன்னதையும் எழுதி அவங்களுக்கு தெரிஞ்சதையும் எழுதி என்ன பண்ணுவாங்க, கட் ஆஃப் அதிகம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு தெரியலையா, அடுத்தவங்ககிட்ட ஃபஸ்ட்டு கேட்குற விஷயத்த விட்டுருங்க. தப்பாக சொல்லி கொடுத்துட்டா ஐயோ நம்மளை விட அதிகமாக எடுத்துருவேன், அதனால் தப்பாக சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு எல்லா விதமாகவும் வந்து யோசிக்கணும். யாரும் நல்லா இருக்கணுன்ற அக்கறை இங்கே யாருக்கும் கிடையாது. அவங்கவுங்க நல்லா இருந்தால் போதும், அவ்வளோதான். சரி, ஓகே, நம்ம பார்க்கலாம். தமிழ் தகுதி தேர்வு சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் உள்ள அனைத்து வந்து பாடநூல்கள், செய்யுள், உரைநடை மற்றும் இலக்கணம், இது மூணையுமே பார்க்கலாம். இப்போ இந்த இலக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்திலக்கணம், சொல், பொருள், அணி, யாப்பு, அது போக வந்து பொது இலக்கணம் பார்த்துக்கோங்க. மொழித்திறன் மற்றும் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, எதிர்ச்சொல் தருக. அடுத்து வந்து அதிகமாக கேட்கக்கூடியது என்னென்னா மேற்கோள். இப்போ ஒரு செய்யுள் இருக்குது அப்படின்னா அதில் வந்து மேற்கோள், இப்போ திருக்குறள், அகநானூறு, புறநானூறு எல்லாத்துலேயுமே வந்து சில வாக்கியங்கள் வந்து மேற்கோளிடப்பட்டு இருக்கும். அந்த மேற்கோளிடப்பட்ட வாக்கியங்களை கொடுத்து இது என்ன நூலில் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இதுவுமே நீங்கள் எங்கெங்கேருந்தோ கேட்பாங்க அப்படின்லாம் கிடையவே கிடையாது. சிக்ஸ்த்து டு டென்த்து வரையும் உள்ள புக்கில் இருந்தால் நமக்கு வந்து கேட்பாங்க. நாங்கள் எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் தமிழ் தகுதி தேர்வுலாம் கிடையாது. ஆனால் இப்போ எழுதக்கூடிய எல்லா தேர்வுக்குமே வந்து கட்டாயம் தமிழ் தகுதி தேர்வு உண்டு. அடுத்து வந்து இலக்கியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள், தொல்காப்பியம், கம்பராமாயணம், எட்டு தொகை, பத்து பாட்டு, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐங்குறுநூறு, அகநானூறு, பயிற்று பத்து, இந்த மாதிரி வந்து எல்லா இலக்கியங்களையும் வந்து அந்த இலக்கியங்களில் உள்ள முக்கியமான பெயர்கள் மற்றும் நூல் ஆசிரியர்கள், அவங்கள பற்றிய அதாவது ஆசிரியர் குறிப்பு, அதையும் வந்து நம்ம அவங்க எந்த காலத்தில் வாழ்ந்தவங்க, எந்த மன்னர் காலத்தில் வாழ்ந்தவங்க, அவங்களுக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து படிக்கணும். இது வந்து நம்ம தமிழ் புக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே உள்ளேயே நமக்கு வந்து அங்கங்கே ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ உள்ள புக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் வந்து நம்ம சிக்ஸ்த்து புக்கு எடுத்தோம் அப்படின்னா கம்பல்சரி அந்த மூணு டேர்மையுமே முடிச்சுட்டு நம்ம அடுத்த புக்கை தொடணும். மொத்தம் எல்லா புக்கையுமே முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன ரிவிஷன் அழகாக பண்ணலாம். நம்மளே வந்து படிப்போமே, நானே உங்களுக்கு சொல்கிறேனே. இப்போ நான் ஒரு நாள் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு புக்கு எடுக்கிறோம், சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் புக்கு எடுக்கிறோம், அதில் உள்ள முக்கியமான மேற்கோள்கள் இதெல்லாம் வந்து நானே கைப்பட மேக்ஸிமம் நோட்ஸ் எடுத்து அதை நான் உங்களுக்கு லைவ் வீடியோவாக கொடுத்து அதை வந்து பிடிஎஃப்பையும் கீழே இணைக்கிறேன்.
இணைச்சி அதை நம்ம படித்தோம் அப்படின்னா அந்த புக்கு நம்ம தரவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிக் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். நான் இந்த காவலர் பணிக்கு சேர்ந்து என்னால் முடிந்த உதவி, என்னால் நீங்கள் எல்லாம் போலீஸ் ஆனீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்க, காசு பணம் இல்லாதவங்க, நம்ம தான் வந்து முதல்ல வந்து வேலைக்கு வரணும். இருக்கவங்கக்கிட்ட இருக்கிறதெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இல்லாத நாம இல்லாமல் போயிட்டே தான் இருப்போம். அப்படியா இருக்க காலங்கள் மாறி நாமளும் எல்லா விஷயமும் கிடைக்கிற மனிதர்களாக இந்த சொசைட்டியில் ஓங்கி நிற்கணும். கண்டிப்பாக நல்லா படிங்க. இந்த வருஷம்தான் நமக்கான வருஷம் நினச்சி படிங்க. அடுத்த வீடியோவில் அந்த புக்ஸை வந்து நம்ம எப்படி தெளிவாக ரெஃபர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.